அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Nadhi Isai கேட்கலாம். திருமதி அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய ரகசிய ராகங்கள் என்கிற குறுநாவலின் கடைசி பகுதியை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதான் வந்துட்டனே. அர்ஜுன் தன் பெட்டி படுக்கைகளை கொண்டு வந்து ஹாலில் பரத்தி வைக்கிறான். ஆ, மெதுவா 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 உமா, இது எங்க மாமா எனக்கு பிரசன்ட் பண்ணின 2 in 1 stereo system. Speaker வச்சுக்கலாம்ல? உங்க ரூம் உங்க ஸ்டீரியோ, எங்களுக்கு என்ன ஆட்சேபனை? எங்க அப்பா தான் ஹால்லேயே இருப்பாரு. ஆனா அப்பாவுக்கும் மியூசிக் பிடிக்கும். How nice. Arjun சிவானந்தத்தின் கரங்களை பற்றி அழுத்தி கொடுக்குகிறான். என்ன சார், உங்க கையில ரேகை கூட தேஞ்சு போயிருக்கு. அதான் அர்ஜுன், நான் சொல்லல, கேட்டவங்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுத்தே எங்க அப்பா கை தேஞ்சு போச்சு. ஏ உமா, கொஞ்சம் உள்ளவா. சாவித்ரி மெல்லிய குரலில் தங்கையை அழைக்கிறாள். அர்ஜுன் இதையெல்லாம் கண்டு கொள்ளாமலேயே சிவானந்தத்துடன் பேச்சு கொடுக்கிறான். இப்படி ஒரு வள்ளல் இருக்கிறதே எனக்கு தெரியாம போச்சு சார். கர்ணன் எல்லாத்தையும் தானம் கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து நின்ன கிருஷ்ண பரமாத்மா மாதிரி இப்ப போய் நான் வந்திருக்கேன் உங்க வீட்டுக்கு. சிவானந்தம் மெதுவான குரலில் சொல்கிறார். கடைசியா வந்ததுக்காக கிருஷ்ணனை வெறுங்கையா அனுப்பலையேப்பா கர்ணன். தர்மத்தால என தனக்கு கிடைச்ச புண்ணியத்தை எல்லாம் தாரவாத்து கொடுக்கலையா? என்கிட்ட புண்ணியம் இருக்கோ இல்லையோ, புண்ணியவதிங்க மாதிரி 3 பொண்ணுங்க இருக்காங்க, தாரவாக்கா நான் தயார். கிருஷ்ண பரமாத்மாக்கள் தான். அப்பா கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? சாவித்திரி அப்பாவை ஒரு அதட்டல் போட்டுவிட்டு அர்ஜுன் பக்கம் திரும்பி முகத்தில் எவ்வித உணர்வையும் வெளிப்படுத்தாது ஜாக்கிரதையாக சொல்கிறாள். தம்பி, உங்க ரூம் அதோ, இது ஹால் பாருங்க. அப்பாவை பார்க்கறதுக்கு யாராவது வருவாங்க போவாங்க. உங்க லக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்துட்டு உள்ள கொண்டே வச்சுக்கலாமே. வச்சுக்கலாமே. எங்க உமா? உமா, உமி, எனக்கு ஒரு கை கொடு. சாவித்திரி உமாவின் கையை பற்றி இருக்க அர்ஜுன் அழைத்ததும் அவள் வெடுக்கென்று கையை உதறிக்கொண்டு ஒரு பெட்டியை தூக்க மாட்டாமல் தூக்கி கொண்டே உள்ளே ஓடுகிறாள். போகிற போக்கில் அர்ஜுனை பார்த்து கிண்டல் வேறு. ஹேய் what man, இந்த பெட்டியை கூட தூக்க முடியலையே, நீ எல்லாம் எதுக்குதான் லாய்க்கு? நான் பார் எப்படி ஜிங்குன்னு இருக்கேன். எல்லாம் எங்க அக்கா கை சாப்பாடு. என்னையும் எங்க ஊர்ல வச்சு பார்த்தா அப்படித்தான் இருப்பேன். ஹாஸ்டல் சாப்பாடு வீக் ஆயிட்டேன். இனிமே பாரு உங்க அக்கா சாப்பாட்டுல நான் எப்படி இருக்க போறேன்னு. பை the by, உங்க சிஸ்டர்ஸ நான் எப்படி கூப்பிடுறது? ஏன் மீனாக்கா, சாவித்திரி அக்கா, பெரியக்கா, சின்னக்கா, இப்படி எது பிடிச்சிருக்கோ அப்படி கூப்பிடலாமே. சேச்சே, அவங்க எனக்கு பெரியக்கா சின்னக்கானா நீ எனக்கு தங்கச்சி முறையால ஆகணும். வேண்டாம் வேண்டாம், படிக்கிற மூடே ஸ்பாயில் ஆயிடும். மேடம்னே கூப்பிட்டுக்கிறேனே. என்ன மேடம், சரிதானே?
அர்ஜுன் சாவித்திரியை பார்த்து சிரிக்கிறான். ஆனால் அவளுக்குத்தான் சிரிப்பு வரவில்லை. மீனாவோ டைனிங் ஹாலை விட்டு இந்த பக்கம் வரவே இல்லை. உமாவை அவளால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. நிஜமாகவே பணம் சம்பாதிப்பதற்காகத்தான் இப்படி கல்லூரியில் படிக்கும் சக மாணவனுக்கு அறையை ஒழித்து கொடுத்திருக்கிறாளா?
இல்லை அர்ஜுனிடம் இவளுக்கு தனிப்பட்ட முறையில் காதல் ஊதல் என்று எவனோ ஒருவன் பெட்டியை எடுத்து வா என்று சொன்னதுமே போர்ட்டர் மாதிரி ஓடுகிறாளே, இதை இப்போதே கண்டிக்க வேண்டாமா? கண்டிப்பதா? குழந்தை மனசில் கள்ளமே இல்லாமல் இருந்து நாம் பேசி கண்டிப்பதனால் திருட்டுத்தனம் புகுந்து விட்டால் அவளுக்கு என்ன தெரியும் காதலை பற்றியும் கத்தரிக்காயை பற்றியும்? நாம் தான் சில நாட்களாக மாறிவிட்டோம். நம் மனசில்தான் கள்ளம் புகுந்து விட்டது. காமாலைக்காரன் கண்ணுக்கு காண்பதெல்லாம் மஞ்சள் தான் என்று தெரியாமலா சொன்னார்கள்? மீனா இது பற்றி அதிகம் கண்டு கொள்ளாமல் தான் இருக்க பார்க்கிறாள். வழக்கம் போல் சாவித்திரி தான் உமாவை கூப்பிட்டு வைத்து கண்டிக்கிறாள். அது என்ன அவன் பின்னாடியே நாய்க்குட்டி மாதிரி சுத்திட்டு இருக்க? கொஞ்சம் கூட நல்லாவே இல்ல. உனக்கு எதுதான் நல்லா இருந்திருக்கு? அவன் என் கிளாஸ்மேட்டு. நானே உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல ஒரே கிளாஸ்ல ஒன்னா தான் படிக்கிறோம். அதனாலதான் இந்த அவஸ்தையே. அது எப்படி நீ காலையில எனக்கு போன்விட்டா ஹார்லிக்ஸ்ன்னு தர்ற, என்னோட பிரெட் ஸ்லைஸ்ல வெண்ணையும் ஜாமும் வச்சு தர்ற, அவனுக்கு கழுநீர் மாதிரி ஒரு காஃபி, பிரெட் ஸ்லைஸ்ல வெறும் ஜாம், அதுவும் பழசு. ஆமாண்டி, அப்படிதான் செய்வேன். நீ எங்க தங்க, அவன் யாரோ. அவன் கொடுக்கற பணத்துக்கு இதுக்கு மேல எதிர்பார்க்க வேண்டாம்னு சொல்லு. உமா ஆக்ரோஷமாய் டேபிளை குத்துகிறாள்.
அப்படி சொல்லு. உனக்கு அவன் கொடுக்கற பணம் போதலைன்னா 100 200 சேர்த்து வாங்கிக்கோ. ஆனா இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நடுவுல தகராறு உண்டு பண்ணாத. எந்த வஞ்சனை பண்ணாலும் தப்பு இல்ல, பந்தி வஞ்சனை கூடவே கூடாது. ஆமா சொல்லிட்டேன். ஒரு நாள் மீனாவுக்கே கோபம் வந்து விட்டது. இந்தா உனக்கு தான் நான் பரிமாறுவேன், அவனுக்கு ரசம் போடு பொரியல் போடுன்னு எதுக்கு வக்காலத்து? வேணும்னா அவனே எடுத்து போட்டுக்கட்டும். நான் என்ன அவனுக்கு சமயக்காரியா? உமா விருட்டென திரும்பி பார்த்து முகத்தில் அடித்தாற்போல் சொல்லிவிட்டாள். ஓகே மீனாக்கா, நீ சமயக்காரியா இருக்க வேண்டாம், நான் இருக்கேன். என்னது? மின்சாரத்தால் தாக்குண்டாற்போல் அதிர்ந்து நின்று விட்டாள் மீனா. மீனாவுக்கு அழுகையே வந்துவிட்டது. எவனோ ஒருத்தனுக்கு பொங்கி கொட்டுறதுக்காகவா உன்னை நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தேன்? அக்கா, மறுபடியும் தப்பு பண்ற. பொங்கி கொட்டுறத நமக்காக கொட்டினா என்ன, இல்ல எவனோ ஒருத்தனுக்காக கொட்டினா என்ன? அர்ஜுன் இல்லைன்னா நம்ம வெறும் அரிசியாவா சாப்பிட போறோம்? ஏதோ அவனை சாக்கு வச்சு நானும் சமைக்க கத்துக்கிறேனே. மீனா ஹிஸ்டீரியா நோய் தாக்கினவள் மாதிரி கத்துகிறாள். அப்ப நானும் சாவித்திரி இங்க தண்டத்துக்கு இருக்கமா? உமா ஆரவாரம் இல்லாமல் தோள்பட்டையை குலுக்கி உதட்டை பிதுக்குகிறாள். நான் அப்படி சொல்லவே இல்லையே. நீயா அப்படி நினைச்சுக்கிட்டா அதுக்கு நானா பொறுப்பு? இத்தனை நாள் நீயும் சாவித்திரி அக்காவுமா எனக்கும் அப்பாவுக்கும் சமைச்சு போடலையா? நாங்க ரெண்டு பேரும் தண்ட சோறா தின்னுட்டு இருந்தோம். இப்ப நானும் அர்ஜுனும் சமைக்கிறோம். நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு ஆபீஸ் போங்க. டிஃபன் பாக்ஸ்ல நான் ஒன்னும் வித்தியாசம் பாராட்ட மாட்டேமா, எனக்கு எல்லா பாக்ஸும் ஒண்ணுதான். மீனா அன்று முழுக்க சமையலறைக்குள் போகவே இல்லை. அதே சமயத்தில் சாவித்திரியை நிமிஷத்துக்கு ஒரு தடவை விரட்டி கொண்டே இருக்கிறாள். உள்ள போய் அவளை கவனி, ஒரு நாள் கூட அடுப்புக்கிட்ட போனதில்ல, சுட்டுக்கிட்டு வச்சுக்க போறா.
சாவித்திரிக்கும் மனசு கேட்கவில்லைதான். ஆனாலும் அர்ஜுன் காய் நறுக்கியபடியே இறைந்து உமாவுக்கும் கேட்கும்படியாக பாடங்களை படிக்க உமா அதை கேட்டபடியே அடுப்பில் உள்ள பாத்திரத்தில் கரண்டியால் சுழற்றி கிளற, ஏன் நிறுத்திட்ட, மேலே படியேன். இரு இரு, உங்க அக்கா வந்திருக்கா, என்ன வேணும்னு கேளு. என்னக்கா வேணும்? நத்திங். அடுப்புல என்ன தீர வாசனை வருது? தீர வாசனையா? தக்காளி ரசம்மா, சூப்பர். ஒரு டம்ளர்ல தர்றேன், குடிச்சு பாக்குறியா? சாவித்திரி யோசித்து ஒரு முடிவுக்கு வருவதற்குள் அர்ஜுன் அறக்க பறக்க குரல் கொடுக்கிறான். ஏய் ஏய் ஏய், இங்கே ஒரு கிளாஸ். பறக்கா வெட்டி. இரு, முதல்ல டம்ளர்ல எடுத்து வைக்கிறேன், ஆறட்டும். ஏய், அது ஆற நேரமாகும், கரண்டி எப்படி நீட்டு? அவள் கரண்டியில் ரசத்தை எடுத்து அவன் பக்கம் நீட்ட அவனோ சாவித்திரி முறைப்பதையும் மறந்து அப்படியே கரண்டியில் உதடுகளை பதித்து சர் என்று உறிஞ்சுகிறான். உமா அதே கரண்டியை அப்படியே ரச பாத்திரத்திற்குள் முக்கி ஒரு டம்ளர் ரசத்தை எடுத்து ஊற்றி சாவித்திரி பக்கம் நீட்டுகிறாள். டேஸ்ட் பார்த்து சொல்லுக்கா. சாவித்திரி விசுக்கென வெளியே வந்து மீனாவின் எதிரில் இடுப்பில் கையை வைத்து நிற்கிறாள். என்னால இனிமேலும் சகிச்சுட்டு போக முடியாது. உனக்கு அவ வசத்தினா தாராளமா இரு. இருமா, நீ என்ன சொல்ற? எனக்கு ஒன்னும் புரியலையே. இவன் நம்ம மளிகைக்கடை பாலு தானே? சிவானந்தம் அலராத குறையாய் கேட்கிறார். ஆமாங்க, இன்னைக்கு காலையில தான் நானும் மீனாவும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அப்பா கிட்டையும் உங்ககிட்டயும் சொல்லிட்டு ஏதாவது ஒரு கோயில்ல முறைப்படி தாலி கட்டிடலாம்னு. பாலு தன் பக்கத்தில் மாலையும் கழுத்துமாய் நின்ற மீனாவின் தோளை தன் தோளால் லேசாய் இடிக்கிறான். சொல்லே மீனா. இதற்குள் ஜெட்டு கொஞ்சம் பெருசாய் இருந்த முழுக்கை சட்டையை பெரிய மனித தோரணையுடன் மடித்து விட்டு கொண்டு குறுக்கே புகுந்து பேசுகிறான். அண்ணே, எதனாச்சும் சொல்லணும்னா ஆம்பளையா லட்சணமா நெஞ்ச நிமித்திக்கிட்டு நீங்களே சொல்லுங்க. சும்மா அண்ணியை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, பாவம் அவங்களே கதி கலங்கி போயிருக்காங்க. சும்மா இருடா. எப்படி எப்படி என்ன? யாராவது ஒருத்தர் நடந்த விவரத்தை விழாவரியா சொன்னாத்தானே பெரியவருக்கும் விளங்கும். ஜெட்டு தனது கையில் புதுசாய் கட்டியிருந்த கடிகாரத்தை ஒருமுறை பெருமையாய் பார்த்துவிட்டு தொண்டையை கனைத்துக் கொள்கிறான். அது வந்து சார், அண்ணனுக்கும் அண்ணிக்கும் பள்ளிக்கூட காலத்திலிருந்தே ஒரு இது, அது எதுன்னு அண்ணனுக்கே ரொம்ப நாள் வரைக்கும் புரியலன்னா பாத்துக்கோங்களேன். அப்புறம் நான் தான் இத அதுதான்னு கண்டுபிடிச்சேன். எத்தனை சினிமால கதையில இதை பார்த்திருக்கேன், இது கூட தெரியலன்னா நான் திருநெல்வேலிக்காரன்னு பேர் சொல்ல முடியுமா? ஆனா அண்ணன் வந்துங்க இதை வச்சு கவிதை எழுதுறதுல கில்லாடி. இதற்குள் சிவானந்தத்தின் முகத்தில் தெளிவு பிறக்க அவர் அவர்களை ஆசீர்வதிக்க எழுந்து நிற்க அவர்கள் இருவரும் விழுந்து வணங்குகிறார்கள். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு செஞ்சிட்டு இருக்க கூடாதா? சந்தோஷப்படுவோம்ல.
உமா முகமெல்லாம் சிரிப்பாய் மீனாவின் கழுத்தை வழக்கம் போல கட்டிக்கொள்ள அவளோ நாசுக்காய் அவளது கரத்தை நகர்த்துகிறாள். அர்ஜுன் எங்கேயோ வெளியே பறந்து போய் ஒரு பாக்கெட் சாக்லேட் வாங்கி வர ஜெட்டு ரகசியமாய் பாலுவிடம் விசாரிக்கிறான். அண்ணே, கடையை பூட்டியிருக்கீங்கல்ல? ஏண்டா? இல்ல, சாக்லேட் வருது, நம்ம கடையில இருந்து தான் பையன் லாவிட்டானோன்னு நினைச்சேன். நம்ம கடையில இந்த கம்பெனி சாக்லேட்டை வரவழைக்கிறதே இல்லடா. பாத்தீங்களா, எனக்கு இது தோணல. என்ன இருந்தாலும் முதலாளின்னா அந்த மூளையே தனிதான். என்னடா திடீர்னு பிளேட்டு மாறுது? இனிமே எப்பவும் இந்த பிளேட்டு தாங்க. கீறல் விழுந்தா கூட இல்லைன்னா ஏன் பிளேட்டு காலி ஆகி போயிடும். சாவித்திரி மெதுவாய் மீனாவின் அருகில் வந்து அவளது கன்னத்தில் ஆசையாய் முத்தமிடுகிறாள். மீனா, என்னடி அக்காவா லட்சணமா நீயே இருந்து என் கல்யாணத்தையும் நடத்தி வைக்கணும். உனக்கா மாப்பிள்ளையாரு? சிவானந்தம் வியப்பில் குரலடைக்க கேட்க இப்பொழுது உமா பாய்ந்து வந்து பதிலளிக்கிறாள். அதான்ப்பா மிஸ்டர் மனோகர், அவரோட அப்பா அம்மா கல்யாணத்தை நீங்க தானே நடத்தி வச்சீங்க. அம்மாவோட சங்கிலிய போட்டு என் கழுத்துல தாலி ஏறினதும் அம்மாவோட சங்கிலிய என் மாமியார் கிட்ட இருந்து வாங்கி உன்கிட்ட தந்துடுறேன்டி அம்மா, போதுமா? உமா மௌனமாய் சிரிக்கிறாள்.
எத்தனைதான் சிக்கனமாய் உறவு மட்டோடு கல்யாணத்தை முடிக்க வேண்டும் என்று முயற்சித்தும் கூட இரண்டு கல்யாணத்தையும் சேர்த்து வைத்துக் கொண்டதால் கொஞ்சம் அமர்க்கலமாகத்தான் இருக்கிறது வீடு. உமாவும் அர்ஜுனும் ஓடி ஓடி வேலை செய்வதை பார்க்கையில் மீனாவுக்கே பரிதாபமாய் இருக்கிறது. நாம் தான் குழந்தையை தப்பா புரிஞ்சிட்டோமோ? சாவித்திரிக்கு இன்னமும் கோபம் தணியவில்லை. உமாவிடம் அதிக முகம் கொடுத்து பேசவும் இல்லை. அப்படியே பேசினாலும் ஒரே ஒரு வார்த்தை பதில். அக்கா, உங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பெட்ரூமும், ஒன்னு நீங்க முன்னால இருந்த ரூமையே அலங்காரம் பண்ண சொல்லியிருக்கு, இன்னொன்னு அர்ஜுன் தங்கியிருந்த ரூம். அவன் நேத்தே காலி பண்ணிட்டு ஹாஸ்டலுக்கு போயிட்டான். இப்ப நமக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வந்திருக்கான். சாவித்ரி இதற்கு நேரடி பதிலளிக்காமல் மீனாவை பார்த்து நிதானமாய் சொல்கிறாள். ஜெட்டு பாலுவின் காதை கடிக்கிறான். மொத நாள் கவிதையை படிக்கிறேன் கேளுன்னு அனாவசியமா பயமுறுத்தாதீங்க. பொறுப்பான ஆம்பளையா லட்சணமா நடந்துக்குங்க. இஷ், எல்லாம் எனக்கு தெரியும்டா. பாலு முறைக்க ஜெட்டு சிரிப்பை அடக்கியபடி முணுமுணுக்கிறான். எல்லாம் தெரியும்னு என்கிட்ட சொன்னீங்க, தப்பிச்சிங்க. அண்ணிக்கிட்ட சொல்லி வைக்காதீங்க. அண்ணியோட சண்டை எப்படி இருக்கும்னு தெரியும்ல. சிரிப்பும் கிண்டலுமாய் கூட்டம் ஆரவாரிக்க அர்ஜுன் உமாவின் கையை பிடித்து சிநேகமாய் அழுத்துகிறான். எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடுத்துல, நீ போய் படுத்துக்க. எத்தனை நேரம் இங்கே நிப்ப நீ? நான் இதோ ஹாஸ்டலுக்கு கிளம்பிட்டே இருக்கேன். ரெண்டு அக்காவும் இல்லாம தனியா படுக்க அழுகையா வர்றதுடா. அசடு அசடு. அதுக்காக நான் வந்து உன் பக்கத்துல படுத்துக்க முடியுமா? அப்பா பக்கத்துல படு. அவன் ஸ்கூட்டரை உதைத்து கிளம்பும் வரை வாசலிலேயே நிற்கிறாள் உமா. சிவானந்தம் படுக்கை உதறி போட்டுவிட்டு மகளின் தோளை தட்டுகிறார். வா உமா, படு. அலைஞ்சலைஞ்சு பாவம் நீயும் அந்த பிள்ளையும். அப்பா, உங்களுக்காவது நான் ஏன் இப்படியெல்லாம் நடந்துகிட்டேன்னு புரியறதாப்பா?
சிவானந்தம் மகளின் நெற்றியில் பாசத்துடன் முத்தமிட்டார்.
உமா ஓடி வந்து படுக்கையில் படுத்து தலையணையில் முகம் புதைத்து அழுகிறாள். சப்தம் இல்லாமல், ஓசை எழாமல் மௌனமாய் அவள் வடிக்கும் கண்ணீரை பட்டினி கிடக்கும் பிச்சைக்காரனைப் போல் தலையணை அவசரம் அவசரமாய் விழுங்குகிறது.
எத்தனை நேரம் அப்படியே கிடந்தாளோ திடுக்கிட்டு திரும்பி பார்க்கிறாள். மீனா தங்கையின் தோளை ஆதரவுடன் தொட்டபடி, உமா பரபரவென கண்களை துடைத்தபடி அவளோ புன்னகைக்கிறாள். அவர் ரொம்ப நல்லவர் உமா, உன்னாலதான் அவர் எனக்கு கிடைச்சார். சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சாவித்திரி கதவை திறந்து கொண்டு வந்து நிற்கிறாள். உமா அவளது முகத்தை ஏறிட்டு பார்க்க கூட தயங்கியவளாய் தலை குனிந்து உட்கார்ந்திருக்க அவளே உமாவின் முகவாயை தொட்டு நிமிர்த்துகிறாள். அழுதியா? அதே சமயத்தில் வாசலில் ஸ்கூட்டர் சத்தம். யாரது அர்த்தராத்திரி 2 மணிக்கு? சிவானந்தம் தனக்குத்தானே வினவியபடி வாசற்கதவை திறக்க
வாசலில் கிராப்பை ஒற்றை கையால் சொரிந்தபடி அர்ஜுன். சாரி, வெரி சாரி, மத்தியானமே உமா தலைவலி மாத்திரை கேட்டா வாங்கி வச்சேன், கொடுக்க மறந்துட்டேன். அதான். ஏன் உமாவை சுத்தி எல்லாரும் உட்கார்ந்துருக்கீங்க? அவன் பாய்ந்து வந்து உமாவின் நெற்றியில் கையை வைத்து பார்க்கிறான். உடம்புக்கு ஒண்ணுமில்லையே?
ம்ஹும்.
தலைவலி போயே போச்சு, போயிந்தி, it's Khan. உமாவின் பழைய துள்ளல் வார்த்தைகள் வீட்டையே சிரிப்பில் ஆழ்த்த பாலு அர்ஜுனை தனியே அழைத்து போய் கேட்கிறான். அர்ஜுன், உங்க ஊர் விலாசம் தர்றியா? எதுக்கு பாலு சார்? எதுக்கா? நான் இந்த வீட்டுக்கு மூத்த மாப்பிள்ளப்பா. ஏதோ ஒரு மச்சினி கல்யாணம் தானா முடிஞ்சிடுத்துன்னா அடுத்தவ கல்யாணத்தை ஆற போட்டுடலாமா? பெரிய மனுஷன் கேட்டா கொடுப்பியா? அர்ஜுன் சிரித்தபடி தனது நோட்டில் ஒரு பக்கத்தை கிழித்து தர உமா அவனது விலாசத்தை எழுதுகிறாள். நன்றி.